வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் தமிழ் விவசாயம் ராஜா. புதுசாக கதவு போட்டாச்சு. பாதி கம்பி வேலி போட்டிருக்கு. ஆல்மோஸ்ட்டு நம்ம ஏழுக்கு ஏழு கல் ஊனியாச்சு. கல் ஊனி ஒரு ஒரு மாதம் ஃப்ரீயாக விட்டுட்டோம். சரி, இந்த மழை காற்றுக்கெல்லாம் கல் செட் ஆகட்டும் அப்படின்ட்டு. சரி, இருந்த பணத்தில் ஃபஸ்ட்டு ஒரு பத்து ரோல் கம்பி வாங்கினோம். வாங்கிட்டு நேற்று தான் ஆளுங்க அவங்க பரவாயில்ல, ஒரு ஒரு அரை நாள்லேயே ஃபுல்லாக இழுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ இது கிழக்கு பகுதி தோட்டத்தோடது, முன்னாடி ரோட்டை ஒட்டி இங்கே ஃபுல்லாக கம்பி வேலி போட்டாச்சு. இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இதிலேருந்து அப்படியே ரைட்டு திரும்பினோன்னா நம்ம டுவேர்ட்ஸ் வந்து மேற்கு நோக்கி நடக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, நல்லா தான் போட்டிருக்காங்க. இந்த கம்பி வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான் போய் தேர்வு பண்ணி வாங்கி கொடுத்தாப்படி. அப்புறம் பத்து ரோலுமே ஒரு வண்டி ஃபுல்லாக இடம் பிடிச்சிருச்சு. அப்புறம் அதை கொண்டு வந்து நைட்டு தான் இறக்குனாங்க. நான் ஊரில் இல்லை, ஃப்ரெண்டே எல்லாமே பண்ணிட்டாப்படி. அதில் என்னென்னா இன்னொரு ஃப்ரெண்டு மதனு, அவர் தான் கையை வேற கிழிச்சிக்கிட்டாப்படி இந்த கம்பி இறக்க தெரியாமல். சரி ஓகே, நம்ம பையன் ரத்தக்காவு வேற கொடுத்துட்டாப்படி. எல்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ காலையில் ஏர்லி மார்னிங் ஆறு மணிக்கு வேலை ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு தான் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அவங்க ரெண்டு மணியோட வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுவேன்னு சொல்லிட்டாங்க. ஒரே நாளில் ஃபுல் ஸ்ட்ரெச்சாக இழுத்துட்டாங்க கம்பி வேலியை. இப்போ இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே போகாமல் பக்கத்து தோட்டத்து வழியாக தான் நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ வலதுகை பக்கம் தான் நம்மளோட தோட்டம் இருக்குது. ஃபுல்லாக காலையிலே இழுத்துட்டாங்க. ஸோ பாருங்கள் கம்பியோட இது. நாங்கள் நாங்களும் ஒரு நாலஞ்சு பக்கம் விசாரித்தோம் கம்பி விலை எல்லாமே. இது கொஞ்சம் விலை கூடுதலாக தான் இருந்துச்சு. பட் கம்பியோட தரம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. அது என் ஃப்ரெண்டு வந்து இதுதான் வாங்கியே தீரணும்னு சொல்லிட்டாப்படி. அதனால் வந்து இந்த கம்பி வாங்கினோம். அவங்களும் ஓரளவு பரவாயில்ல, கடை கடைன்னு இழுத்து வேலை பார்த்து கொடுத்துட்டாங்க. இப்போ நடந்து போயிட்டுருக்கோம் இந்த லென்த்து ஃபுல்லாக. இன்னும் இதுக்கு மேலே இந்த மூணு ரோ வந்து இந்த முள் கம்பி வந்து கட்டணும். அந்த ஒரு வேலை பாக்கி இருக்குது. அப்புறம் ரிமைனிங் போர்ஷனுக்கு கம்பி வலை சுற்றணும். அது வரைக்கும் மழை வராமல் இருக்கணும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், நம்மளோட அத்து இங்கே வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி தான் காலை கல் ஊனியிருக்கோம், கம்பியும் கட்டியிருக்கோம். சரி, நம்ம எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு, நம்ம கொஞ்சம் நம்ம இடம் கொஞ்சம் கொஞ்சம் லாஸ் ஆனால் கூட பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லாமல்னு பர்ஃபெக்டாக மெஷர் பண்ணோம். நான் தம்பி தான் கம்பி கட்டின டீம்லேருந்து ஒரு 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 பையன், அந்த பையன் அங்கே இருக்கா அப்படி. இதில் ஃபுல்லாக இந்த சைடு கொஞ்சம் நிறையா முள்ளுங்க, நடக்கிறதுக்குள்ளேயே கொஞ்சம் சிரமமாக தான் ஆயிடுச்சு. எனிவே ஒரு பாதி வேலையை பாதி கடலை தாண்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் பாதி வேலை இருக்குது. பாதி இல்லை, இன்னும் ஒரு முக்கால்வாசி வேலையை, இன்னும் ஒரு அறுபது பர்சன்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பாருங்கள், இங்கேயும் நம்ம அத்து இந்த கல் வரைக்கும் இருக்குது. கல்லை உள்ள தண்ணி தான் ஊனியிருக்கோம்.
அப்படியே நேராக பாருங்கள், இந்த சைடில் ஃபுல்லாக இந்த சைடு முடிச்சாச்சு. இது வந்து நம்ம தோட்டத்தோட தெற்கு பகுதி. தெற்கு பகுதியில் ஃபுல்லாக கல் அப்படியே போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த பாஞ்சு குதிச்சு உள்ள நாள் உள்ளே போய் செடியெல்லாம் கடிச்சு ஆடு பயலுக இப்போ உள்ளே நுழைய முடியாமல் வெளியிலே நின்றுட்டுருக்கானுங்க. வெளியிலேருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா ஆதரவு தெரிவிக்கிறாங்களான்னு தெரில, பார்ப்போம். இது அப்படியே நம்ம இப்போ டுவர்ட்ஸ் மேற்கு பகுதியாக நடந்துக்கிட்டு இருக்கோம். மேற்கு பகுதியை நோக்கி. கொஞ்சம் கல் இந்த தடவை பிரச்சனை வர வேணாம் அப்படின்னு ஆறரை அடி கல்லே போட்டாச்சு. அந்த அஞ்சடி கல் கொஞ்சம் விலை கம்மி தான், இருந்தாலும் இது ஒரு சேஃபர் சோனுக்கு இருக்கட்டும்னு சொல்லி ஆறரை அடி கல்லே வாங்கியாச்சு. அதில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்று ஒன்றே கால் அடி தரைக்குள்ளே ஊனியாச்சா, ஒன்றரை அடின்னே சொல்கிறாங்க. இப்போ தான் இந்த ரோல் வந்து அஞ்சடி கம்பி ரோலு. இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக சில இடங்கள்ல வந்து மேலேயே வந்திருக்கு. இது ஒட்டினா அப்படி. ஸோ இது இப்படி ஒட்டி போடுறப்ப என்ன ஆகிடுச்சு அப்படின்னா, நம்மளோட ஒரு மரம் மட்டும் மிஸ் அவுட் ஆயிடுச்சு. சரி, ஒன்றும் செய்ய முடியல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்கள், இதுதான் புதுசாக வச்சுருக்க நாகலிங்க மரம் அங்கே வச்சுருக்கேன். எந்த கமர்ஷியல் பர்பஸும் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு மரத்தை வந்து நம்ம வச்சுருக்கணுங்கிற காரணத்துக்காக. பாருங்கள், இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் ஆல்மோஸ்ட்டு. இப்போ இன்னும் ரிமைனிங் போர்ஷன் பாக்கி இருக்குது. அப்படியே சுற்றி வரணும், தோட்டத்தை சுற்றி இவ்வளோ முடிச்சிருக்கோம். ஸோ வாங்கின பத்து ரோல் இவ்வளோ தான் வந்துச்சு. இந்த இடத்தோட நிப்பாட்டியிருக்கோம். இந்த பசங்க என்ன வேலை பார்த்துட்டு முடிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட்டு. பார்ப்போம்.